வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம ஒரு சளி, இருமல் போன்ற நுரையீரல் சம்மந்தப்பட்ட உபாதைகளுக்கு ஒரு சிறந்த மூலிகை கஷாயம் அல்லது மூலிகை டிகாஷன்னு சொல்லலாம். இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கொஞ்சம் கற்பூரவள்ளி, துளசி, தூதுவளை போன்ற மூலிகை இலைகளை எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் மசாலா பொருட்களும் சேர்த்துக்கலாம். எதுக்கு இந்த மசாலா பொருட்கள் பாருங்கள். மூலிகை கஷாயம் வெறும் வயிற்றுல குடிக்கிறது நல்லது. பொதுவாக மூலிகைங்க சுவையாக இருக்கிறது இல்லை. சில மூலிகைங்க கசப்புத்தன்மையோட கூட இருக்கும். அதனால் வெறுமனே கொதிக்க வச்சு குடிக்காமல் கொஞ்சம் மசாலா பொருட்களை சேர்க்கும்போது சுவையும் இருக்கும், மூலிகைங்க நல்ல செரிமானம் ஆகிறதுக்கும் உதவும். இப்போ ஒரு சிட்டிகை சீரகம், ஒரு சிட்டிகை மிளகு இந்த கல்லில் போட்டு கொரகொரப்பாக நுணுக்கிக்கலாம். கஷாயத்தில் முழுசாக போட்டு கொதிக்க விடாமல் இந்த மாதிரி அதோட கடினமான வெளித்தோலை உடைக்கிறதுனால நம்ம கஷாயத்தில் இதோட சாரம் நல்லா இறங்கி வாசனையும் தரும். இந்த பரபரப்பான வாழ்க்கையில் காலையில் இதெல்லாம் பண்ணுறது கஷ்டம்னா கொஞ்சம் அதிகப்படியாக மிக்சி ஜாரில் நுணுக்கி வச்சுக்கலாம். இப்போ இதை பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இந்த கஷாயம் சப்புன்னு இருக்கணும்னு அவசியம் இல்லை. நல்ல சுவையோடு மணமோடு இருக்க ஒரு சிட்டிகை கருப்பட்டி சேர்த்துக்கலாம். சுவைக்காக மட்டும் இல்லை, இந்த கருப்பட்டி நாள்பட்ட இருமலுக்கும் நல்லது. தொண்டையில் இருக்கிற மென்மையான திசுக்களை தளர்த்தி தொண்டை எரிச்சலையும் போக்கும். இப்போ ஒரு கப்பு, அதாவது 250 ml தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் 2-3 பிஞ்சு கற்பூரவள்ளி இலையை சேர்த்துக்கலாம். இது சுவாசம் சம்பந்தப்பட்ட நோய் தொற்றுக்கு ஒரு அற்புதமான மருந்து. இதை உருவாக்குற வைரஸஸை தாக்கும். இப்போ கொஞ்சம் துளசி கொழுந்துங்களை சேர்த்துக்கலாம். என்கிட்ட 2 விதமான துளசி இருக்குது. இதில் கருந்துளசி சேர்த்துக்கலாம். இது கருப்பு ஊதா நிறத்தில் இருக்கும். இந்த ரக துளசி சுவாச மண்டல பிரச்சனைக்கும் காய்ச்சலுக்கும் ஒரு சக்தி வாய்ந்த மருந்து. இப்போ 4-5 பிஞ்சு தூதுவளை இலைகளை எடுத்துக்கலாம். இது இயற்கை அன்னை நமக்கு கொடுத்த பரிசு. இதோட இலை, பூ, பழம், வேர் எல்லாமே மருத்துவ குணம் நிறைஞ்சது. சளி, இருமல், ஆஸ்துமா, சைனஸு, செஸ்ட் கன்ஜஷன் போன்ற எல்லா விதமான சுவாச கோளாறுக்கும் முக்கியமான மருந்து. ஒரு சிட்டிகை மஞ்சள் சேர்த்துக்கலாம். இது பாக்டீரியா, ஃபங்கஸ், வைரஸ் போன்ற தொற்றிலிருந்து நம்மளை பாதுகாத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இந்த மஞ்சள் உடம்பு நல்லா எடுத்துக்கிறதுக்கு நம்ம போட்ட மிளகு உதவும். அடுப்பை ஆன் பண்ணி இந்த கஷாயம் ஒரு கொதி வரட்டும். பிறகு அடுப்பை சின்னதாக வச்சுட்டு தட்டு போட்டு மூடி 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு திடமான கஷாயம் தயாராகிடுச்சு. அழகான மஞ்சள் பச்சை கலந்த நிறம், இலைகளோட சாரம் நல்லா இறங்கிடுச்சு. இதை வெடிக்கட்டிக்கலாம்.
இது கொஞ்சம் ஆறுனதும் ஒரு சிட்டிகை உப்பு, எலுமிச்சை சாறு கொஞ்சம் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கிறேன், அதில் 2-3 சொட்டு சேர்த்துக்கலாம். இதில் இருக்கிற அதிகமான விட்டமின் சி சத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். கஷாயம் குடிக்கும்போது கொமட்டல் வராமல் பார்த்துக்கும். கருப்பட்டிக்கு பதிலில் தேன் சேர்க்கணுன்னா இப்போ சேர்த்துக்கோங்க. எப்பவும் எலுமிச்சையும் தேனும் கொதிக்கக்கூடாது. அதில் இருக்கிற இயற்கையான என்சைம்ஸ், ப்ரோபயோட்டிக்ஸ் அழிஞ்சிடும். கஷாயம் கொஞ்சம் ஆறுன பிறகு தான் சேர்த்துக்கணும். அடிக்கடி செய்ய முடியாதவங்க இந்த கஷாயத்தை அதிகமாக செஞ்சு ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். அதிகப்படியாக 48 மணி நேரம் முடிஞ்சால் வெளிச்சம் உள்ள நுழையாத பாட்டிலில் வச்சுக்கணும். வெளிச்சம் பட்டால் மூலிகை கலந்த கஷாயத்தோட சக்தி குறையும். அதிகமாக செய்கிறப்ப ஒரு 3 டோஸ் அளவுக்கு செஞ்சுக்கலாம். ஒரு 750 ml தண்ணியில் 3 மடங்கு பொருட்களை சேர்த்து அது ஒரு 600 ml குறையும். இதை செஞ்ச முதல் நாள், அப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இரண்டாவது நாள், மூணாவது நாள் இதோடு முடிச்சுக்கணும். இதுக்கப்புறம் அது புளிக்க ஆரம்பிக்கும். அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சதை குடிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கதகதப்பாக்கிட்டு குடிங்க. குளிர்காலத்தில் இந்த மாதிரியான கஷாயத்தை வாரத்துக்கு 2-3 தடவை செஞ்சுக்கலாம். உங்கள் நுரையீரலில் சளியை சேர விடாது. இப்போ இந்த கஷாயத்தை பொறுமையாக நல்லா சுவைச்சி நான் குடிக்க போகிறேன். ஒரு ஆரோக்கியமான மாற்றத்திற்கு ரொம்ப மெனக்கெடணும்னு அவசியம் இல்லை. ஒரு தடவை ஒரு புது விஷயத்தை செஞ்சு பாருங்கள். உங்கள் அன்றாட வாழ்க்கை முறையில் என்ன முடியுதோ பண்ணுங்கள். நன்றி.